ஒரு ஊர்ல சீதா கீதான்னு ரெண்டு பேர் ஃப்ரெண்டா இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பால் வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுல வர பணத்தை ரெண்டு பேரும் சமமா பிரிச்சு எடுத்துப்பாங்க. இவங்க ரெண்டு பேருடைய குணமும் வேற வேற மாதிரி. சீதா ரொம்ப நேர்மையாவும் சிக்கனமாவும் இருப்பா. கீதா பொறுப்பு இல்லாம ஊதாரித்தனமா செலவு செஞ்சிட்டு இருப்பா. சீதா கறந்த பாலை அப்படியே வித்துட்டு வந்துருவா. கீதா அதுல நிறைய தண்ணி கலந்து வித்துடுவா. சீதாவை விட கீதாவுக்கு தான் அதிக வருமானம் வரும். ஒரு நாள் சீதா வெளியூர் போக வேண்டி இருந்தது. அதனால அவ சேமிச்சு வச்சிருந்த பணத்தை கீதா கிட்ட கொடுத்துட்டு ஊருக்கு கிளம்பினா. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப ஊருக்கு வந்த சீதா தன்னோட பணத்தை கீதா கிட்ட திருப்பி கேட்டா. ஆனா சீதா, எந்த பணம், நீ எதையும் என்கிட்ட கொடுக்கலையேன்னு பொய் சொல்லிட்டா. கீதா பெட்டியில பணம் இருந்ததை பார்த்த சீதா, அது என்னுடைய பணம் தானே, திருப்பி கொடுன்னு கேட்டா. ஆனா அது என்னுடைய பணம் தான்னு சீதா பொய் சொல்லிட்டா. சீதாவுக்கு நிறைய பண தேவை இருக்கு. அதனால மரியாதை ராமனிடம் போய் நீதி கேட்டா. மரியாதை ராமன் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தீர்ப்பு கொடுப்பாரு. ரெண்டு பேர்கிட்டயும் என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. சீதா அவ பக்கம் இருக்கிற நியாயத்தை சொன்னான். நான் தான் பணத்தை சேமிச்சு இவகிட்ட கொடுத்துட்டு போனேன், இப்ப இவ என்னுடைய பணம்னு ஏமாத்துறா அப்படின்னு சொன்னான். இல்ல இல்ல, இது என்னுடைய பணம் தான்னு கீதா மறுபடியும் பொய் சொன்னான். ரெண்டு பேரும் சொல்றத கேட்ட மரியாதை ராமன், நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. கீதா சீதா ரெண்டு பேரை பத்தி ஊர்ல விசாரிச்சப்ப சீதாவை பத்தி நல்ல விதமாவும் கீதா ஒரு ஊதாரின்னு ஊர் மக்கள் சொன்னாங்க. மறுநாள் ரெண்டு பேரும் மரியாதை ராமனை தேடி வந்தாங்க. கீதா சீதா ரெண்டு பேரையும் சேறு சகதிக்குள்ள இறங்கி நடக்க சொன்னாரு. அப்புறம் ஒரு செம்பு தண்ணியில காலை கழுவணும்னு மரியாதை ராமன் சொன்னாரு. முதல்ல நடந்த சீதா ஒரு செம்பு தண்ணியில இத கழுவ முடியாதுன்னு பக்கத்துல இருந்த ஒரு குச்சியை எடுத்து சேர நல்லா வலிச்சிட்டு அந்த ஒரு செம்பு தண்ணியில சுத்தமா காலை கழுவிட்டா. கீதாவால ஒரு செம்பு தண்ணியில கால் கழுவ முடியாம ஒரு பக்கெட் தண்ணி கேட்டு வாங்கி அதை வச்சு தன்னோட காலை கழுவி சுத்தப்படுத்திக்கிட்டா. ரெண்டு பேரும் மரியாதை ராமன் கிட்ட வந்தாங்க. கீதாவை பார்த்து, அது சீதாவின் பணம் தான், அதை அவகிட்ட திருப்பி கொடுத்துடுன்னு மரியாதை ராமன் சொன்னாரு. திரும்பவும் கீதா, இல்ல இல்ல, அது என்னுடைய பணம் தான்னு சொன்னான். ஒரு சொம்பு தண்ணிலேயே உன்னால சிக்கனமா இருக்க முடியல, நீ ஒரு ஊதாரி, ஒழுங்கா சீதா கிட்ட பணத்தை திரும்ப கொடுத்துரு, இல்லனா உனக்கு கண்டிப்பா தண்டனை உண்டுன்னு மரியாதை ராமன் சொன்னாரு. கீதாவும் பணத்தை திருப்பி கொடுத்துட்டா. இனிமேலாவது கவனமா இருன்னு சீதா கிட்ட அறிவுரை சொன்னாரு மரியாதை ராமன். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது போல ஒருவரோட குணத்தை பார்த்து குறை நிறைகளை பார்த்து தான் அவங்க கிட்ட நாம பொறுப்பை ஒப்படைக்கணும். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.